ஹரி ஓம். ஷர்ணோ தேவீரபிஷ்டய ஆபோ பவந்து பீதயே சம்யோரபிஷ்ரவந்து நः. அதர்வண வேதத்தில் பைப்பலாத சாக்கையில் தீர்காயுஷ்ய சூக்தம் என்று ஒன்று உள்ளது. அந்த தீர்காயுஷ்ய சூக்தத்தில் என்ன கூறப்படுகிறது என்றால், நமது தேகம் பஞ்சபூதங்களின் அம்சமாக அமைந்துள்ளது. இந்த உலகத்தில் பஞ்சபூத அம்சமாக சிருஷ்டிக்கப்பட்டுள்ள இந்த தேகத்திற்கு யார் யார் காரணமானவர்கள், யார் யாருடைய போஷணைகள் இதற்கு தேவைப்படுகிறது, அவர்கள் எல்லோரும் என்னை காப்பாற்ற வேண்டும், என்னுடைய பிரஜைகளை காப்பாற்ற வேண்டும், எங்களுக்கு எல்லா விதமான தனங்களையும் தந்தருள வேண்டும், முடிவாக தீர்க்க ஆயுளையும் தந்துருள வேண்டும் என்று கோரப்படுகிறது. மொத்தம் 9 ரிக்குகள் தான் இருக்கிறது. முதலில் அந்த ரிக்குகள் என்றால் வேதத்தின் வரிகள் என்று பொருள். அதை படித்து அதன் பின் அதன் பொருளை பார்ப்போம். ஓம் சம்மாசிஞ்சந்து மருதஹ சம்பூஷா சம் பிரகஸ்பதி சம் மாயமக்னி சிஞ்சந்து பிரஜையா ச தனேன ச தீர்க்கமாயு கிருணோத்து மே. எங்களுக்கு மருத் தேவதை, பூஷா என்னும் தேவதை, பிரகஸ்பதி என்னும் தேவதை, அக்னி என்னும் தேவதை எனக்கு என் பிரஜைகளுக்கு எல்லோருக்கும் சௌக்கியத்தையும் எல்லா விதமான தனத்தையும் தீர்க்க ஆயுளையும் தந்தருள வேண்டும். ஓம் மருத்கண் பூஷ பிரகஸ்பத் ததா யஹ் அக்னிபுஜே பிரஜா ஏவம் தன்சே சீஞ்சேம் ததா மேரி ஆயுக்கே விருத்தி கரேம். அடுத்தது சம்மாசிஞ்சந்து ஆதித்யாக சம்மாசிஞ்சந்து அக்னயா இந்திர சமஸ்மான் சிஞ்சது பிரஜையா ச தனேன ச தீர்க்கமாயு கிருணோது மே. எனக்கு, என்னுடைய பிரஜைகளுக்கு, என்னை சார்ந்தவர்களுக்கு எல்லோருக்கும் ஆதித்யாக 12 ஆதித்யர்கள், அக்னி பகவான், 8 அக்னிகள், இந்திரன் முதலானவர்கள் தந்தருளட்டும், முடிவாக தீர்க்க ஆயுளை கொடுக்கட்டும். ஆதித் அக்னி இந்திர முஜே பிரஜா और धन से सींचेम तथा मुझे दीर्घ आयु प्रदान करें.
அடுத்தது சம்மாசிஞ்சந்த்வருஷ சமர்க்கா ரிஷயश्चये பூஷா சமஸ்மான் சிஞ்சது பிரஜையா ச தனேன ச தீர்க்கமாயு கிருணோத்து மே. மூன்றாவதாக அக்னிஜுவாலை, பிராண், ரிஷிகணங்கள், பூஷா எங்களுக்கு வழக்கம்போல் என்னுடைய பிரஜைகளுக்கு எல்லோருக்கும் தீர்க்காயுளையும் சகல விருஷ்டிகளையும் தனதானியங்களையும் கொடுத்து கடைசியில் தீர்க்க ஆயுளையும் கொடுக்குமாறு பிரார்த்தித்துக் கொள்கிறேன். अग्नि का ज्वालायम प्राण ऋषिगण और पूषा मुझे प्रजा और धन से सिंचन तथा मुझे दीर्घ आयु प्रदान करे। நான்காவதாக சம்மாசிஞ்சந்து கந்தர்வः அப்சரசः சம்மாசிஞ்சந்து தேவதாः பகः சமஸ்பான் சிஞ்சது பிரஜையா ச தனேன ச தீர்க்கமாயு கிருணோத்து மே. கந்தர்வர்கள், அப்சரஸ்கள், தேவதைகள், பகன் போன்றவர்களெல்லாம் எங்களுக்கு, என்னுடைய பிரஜைகளுக்கு தீர்க்காயுளை கொடுக்கட்டும், சகல சம்பத்துகளையும் கொடுக்கட்டும். கந்தர்வேம் அப்சராம் தேவத் और बक मुझे प्रजा तथा धन से सिंचें और मुझे दीर्घायु प्रदान करे। அடுத்தது சம்மாசிஞ்சந்து பிருத்திவி சம்மாசிஞ்சந்து யாதிவஹ அந்தரிக்ஷம் சமஸ்மான் சிஞ்சது பிரஜையா ச தனேன ச தீர்க்கமாயு கிருணோத்து மே. பிருத்திவி இந்த உலகம், ஆகாயம், அந்தரிக்ஷம் இவைகள் எல்லாம் பூஹு புவகா என்று சுவகா என்று வேதத்தில் விளிக்கப்படுகிறது. இவைகள் யாவும், அதாவது இந்த மூன்று லோகங்களும் எங்களுக்கு, என்னுடைய பிரஜைகளுக்கு எல்லோருக்கும் தனதானிய சம்பத்துக்களையும் முடிவாக தீர்க்க ஆயுளையும் கொடுக்கட்டும். पृथ्वी जलोक और अंतरिक्ष मुझे प्रजा एवं धन से सिंचन तथा मुझे दीर्घ आयु प्रदान करे। அடுத்தது சம்மாசிஞ்சந்து பிரதிசா சம்மாசிஞ்சந்து யாதிசா ஆசாஹ சமஸ்மான் சிஞ்சந்து பிரஜையா ச தனேன ச தீர்க்கமாயு கிருணோத்து மே. திசைகள், நான்கு திசைகள், அதேபோல் மேல் பாகம் கீழ்பாகமான உலகத்திற்கு உள்ள மூடிகள், உலகத்தில் எல்லா விதமான பிரதேசங்கள் எல்லாம் எங்களுக்கு, என்னுடைய மைந்தர்களுக்கு, என்னை சார்ந்தவர்களுக்கு தனதானிய சம்பத்துக்களையும் தீர்க்க ஆயுளையும் கொடுக்கட்டும். திசா பிரதிசாயம் ஏவ் ऊपर नीच के प्रदेश मुझे प्रजा और धन से सिंचित तथा मुझे दीर्घ आयु प्रदान करे। அடுத்தது சம்மா சிஞ்சந்து கிருஷயா சம்மா சிஞ்சந்தோஷதீ சோமஹ சமஸ்மான் சிஞ்சது பிரஜயா ச தனேன ச தீர்க்கமாயு கிருணோது மே. கிருஷி அப்படி என்றால் பயிர் பச்சல்கள், தானியங்கள், ஓஷதிக்கள், ஓஷதிக்கள்னால் மருந்துக்கள், மரம் செடிகளிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய வஸ்துக்கள், இதற்கு அதிபதியான சோமன் சந்திர பகவான், இவர்கள் எல்லோரும் எங்களுக்கு, என்னுடைய சந்ததிகளுக்கு தனம் தானியம் இவைகளெல்லாம் தந்து தீர்க்க ஆயுளையும் கொடுக்குமாறு பிரார்த்திக்கிறேன். அடுத்தது சம்மா சிஞ்சந்து நத்யா சம்மா சிஞ்சந்து சிந்தவ சமுத்திர சமஸ்மான் சிஞ்சது பிரஜையாச்ச தனேன ச தீர்க்கமாயு கிருணோது மே. நதிகள், இந்த உலகத்தில் உள்ள இருக்கிற நதிகள், ஜல வஸ்துக்கள், சமுத்திரம், இவைகளெல்லாம் எங்களுக்கு, என் குடும்பத்தாருக்கு, என் பிரஜைகளுக்கு தனதானியங்களை எல்லாம் தந்து இறுதியாக தீர்க்க ஆயுளை கொடுக்கட்டும். नदी सिंधु और समुद्र मुझे प्रजा एवं धन से सिंचन तथा मुझे दीर्घ आयु प्रदान करे। கடைசியாக சம்மா சிஞ்சந்து வாபः சம்மா சிஞ்சந்து கிருஷ்டயः சத்யம் சமஸ்மான் சிஞ்சது பிரஜயா ச தனேன ச தீர்க்கமாயு கிருணோது மே. ஜலம், நீர், கிருஷிகள் பயிர்கள், ஓஷதிகள், சத்தியகம் இவைகள் எல்லாம் எங்களுக்கு, என்னுடைய சந்ததிகளுக்கெல்லாம் தனதானியங்களை கொடுத்து தீர்காயுளை கொடுக்கட்டும். ஜல் கிருஷ்ண औषधियान तथा सत्य हम सबको प्रजा और धन से सिंचम तथा मुझे दीर्घायु प्रदान करें. ஆக இந்த 9 ரிக்குகளிலும் உலகத்தை ரட்சிக்கக்கூடிய தேவதைகள் அனைவரும் பூலோகம் போன்ற லோகங்கள், சமுத்திரம் போன்ற ஜல ரத்னங்கள், ஆகாயாதிகளெல்லாம் நமக்கு தீர்காயுளை கொடுக்கட்டும், தனதானியங்களை கொடுக்கட்டும், நமது குடும்பம் தீர்க்காயுசாக இருக்கட்டும் என்று பிரார்த்திக்கப்படுகிறது. இந்த பிரார்த்தனையை இதை நீங்கள் கேட்டாலும் கூட போரும். யாரெல்லாம் நம்முடைய இந்த உலகத்தை ரட்சிக்கிறார்கள் என்று நமக்கு புரிந்துவிடும். இந்த ரிக்குகளிலே பார்த்தோமானால் சம்மா சிஞ்சந்து என்று ஆரம்பிக்கிறது. சிஞ்சந்து பிரஜையாச்ச தனேனச்சா தீர்க்கமாயு கிருணோத்துமே என்று முடிகிறது. எங்களுக்கும் எங்களுடைய சந்ததிகளுக்கும் தனதானியங்களையும் தீர்காயுளையும் கொடுக்கட்டும் என்று இந்த உலக தேவதைகளையெல்லாம் பிரார்த்திக்கக்கூடிய இந்த தீர்காயுஷ்ய சூக்தம் எல்லோருக்கும் இதில் கோரியபடி தனதானிய சம்பத்துக்களையும் தீர்காயுளையும் கொடுக்குமாறு பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ஓம் ஸ்வர்ணாகர்ஷண அஷ்டபஜாகரக துர்கா பரமேஸ்வரியை நமः. ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். ஓம்.